ஹமாஸ் எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அதை வந்து முழுவதுமாக நிர்மூலமாக்கிடணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அது ஆக போகிறதில்ல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலை எப்போ வரும் அப்படின்னா, ஒரு நிரந்தர தீர்வை இந்த பாலஸ்தீன சிக்கலுக்கு இஸ்ரேலியர்கள் எட்டுவதற்கு தயாராக இருந்தால் மட்டுமே அது வரும். அதுதான் நிரந்தர அமைதி. You can live in peace and security. அதை வந்து அவர்கள் இப்போ இருக்கிற இந்த அரசு வந்து செய்வதற்கு தயாராக இல்லை. அதனால் இது இப்போது இந்த மேலை நாடுகள் அவர்களுக்கு ஆதரவாக எப்பவும் இருந்திருக்காங்க. ஏன்னா அவர்கள் இந்த ரெண்டாம் உலகப் போரில் இந்த யூதர்கள் அனுபவித்த துன்பங்கள், நாஜி ஜெர்மனியில் அவர்கள் அனுபவித்த துன்பங்கள், இதெல்லாம் வந்து அவர்கள் மீது ஒரு பெரிய பரிவை உலகத்துக்கு கொண்டு வந்துச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த இஸ்ரேலுடைய உருவாக்கம். அப்படி இருக்கும் பொழுது இவர்களே இவ்வளவு நாள் தங்களுக்கு நட்பாக இருந்த இவர்களே, மூன்றாவது உலக நாடுகள் அவர்களுக்கு நட்பாக இருக்க மாட்டார்கள் என்று இஸ்ரேலியர்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் இந்த பொதுச்சபையில் நடக்கிற அந்த தீர்மானங்களில் பெரும்பான்மையான வாக்குகள் பாலஸ்தீனியர்களுக்கு கிடைக்கிறது எங்கே இருந்துன்னா ஆப்பிரிக்காவிலிருந்து வரும், லாட்டின் அமெரிக்காவிலிருந்து வரும், இந்த மாதிரி இடங்கள்லாம் இருந்து வரும். ஆனால் மேலை நாடுகள், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக, கொஞ்சம் நிதானமாக செயல்படுவார்கள். அவர்களே இப்போது 27 நாடுகள் வந்து போன ஜூலையில் இது வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது, israel தன்னுடைய போக்கை மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அறிக்கை விடுறதும், தொடர்ந்து ஒவ்வொருத்தராக நாங்கள் அங்கீகரிப்போம்ன்ட்டு சொல்கிறதும், அதனால் எந்த மாற்றமும் அங்கே வரப்போகிறதில்ல.